இந்தியா முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தி வரும் கரூர் சம்பவம் குறித்து சில அதிர்ச்சிகரமான கேள்விகளை முன்வைத்து பேசியுள்ளார் பாஜகவை சேர்ந்த வெங்கடேசன்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் வி கே வெங்கடேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இதெல்லாம் வந்து அரசியல் ஆக்காதீங்க, முதல்ல வந்து குடும்பத்தை அவங்க இறந்து போனவர்களுடைய குடும்பத்தை கூட நம்ம இருக்கணும், அதே மாதிரி வந்து யார் மேலேயும் பழி சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து பொதுவாக சொல்லியிருக்காரு.
இல்லை, அது ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. எடப்பாடி அவர்கள் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. நீங்கள் சொன்ன கேள்வி வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு.
இல்லை சார், எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லிடுறேன், இதை வந்து அரசியல் ஆக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
மாண்பு முதலமைச்சர் இல்லை இல்லை மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, அரசியல் ஆக்காதீங்க, வலைதளத்தில் பதிவு பண்ணாதீங்கன்னு சொல்லி மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் அருமையான பதில் கொடுத்துருக்காரு. தமிழர் மாணவர் படைன்ற பேரில் போஸ்டர் அடித்தது நாங்களா? நீங்கள் தானே அடிச்சிங்க. ஏன் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு கேள்வி கேட்கக்கூடாதா? ஏன் வந்து அங்கே வந்து ட்ரோன் வச்சு மக்களை கண்காணிக்கலன்ற கேள்வி கேட்கக்கூடாதா? ஏன் வந்து அதிகமான காவல்துறை அதிகாரிகளை அங்கே அனுப்பலன்ற கேள்வி கேட்கக்கூடாதா? ஏன் வந்து அடிக்கடி பவர் கட் ஆச்சுன்னு கேள்வி கேட்கக்கூடாதா? ஏன் வந்து செந்தில் பாலாஜியோட பத்து ரூபா பத்து ரூபான்னு விஜய் பாடின பத்தாயிரம் நிமிஷத்தில் இவ்வளோ பெரிய கலவரம் வந்துச்சு அப்படின்றது கேள்வி கேட்கக்கூடாதா? அப்படின்ற அடுக்கடுக்கான கேள்விகளை ஆளுங்கட்சிக்கு வைத்திருக்கிறார். அதற்கான பதிலை தான் நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அதற்கு முன்னாடி திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா, வலைதளத்தில் யாருன்னா இந்த பிரச்சனையை பற்றி பதிவிட்டால் உடனடியாக அட்ரஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு பெலிக்ஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு இருபத்தி நாலு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க சமூக வலைதளத்தில் இதை பற்றி ப பதிவிட்டாங்கன்னு. கருத்து சுதந்திரம் மட்டும் ஜனநாயக நாடுங்க. என் கருத்தை சொல்வதற்கான எல்லா அனுமதியும் ஜனநாயகம் கொடுத்துருக்கு.
இல்லை, ஒரு முக்கியம் ஒரு ப்ராப்ளமான போயின்னு இருக்கு. இந்த டைம்ல வந்து அரசாங்கத்தை குறை சொன்னா அரசாங்கம் இந்த கேள்விக்கு பதில் சொல்லுமா, இல்லை வந்து மற்ற வேலையை பார்க்குமா?
எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும், என் கேள்விக்கும் பதில் சொல்லணும், மக்களையும் பாதுகாக்கணும். அதுதான் உங்களுக்கு தேர்ந்து வச்சு முப்பத்தெட்டு அமைச்சர்களை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கீங்க, வந்து வேலை செய்ய சொல்லுங்கள். இதே ஈரோடு கிழக்கு கேரளுக்கு வேலை வெட்டி இல்லாமல் பதினஞ்சு அமைச்சர் இருபது அமைச்சர் போய் பட்டி போட்டு வேலை செஞ்சாங்களா இல்லையா? செஞ்சாங்களா இல்லையா? மறுக்க முடியுமா? அந்த திருமங்கலம் ஃபார்முலா, மதுரையில் ஒரு ஃபார்முலா மூக்க அழகியர்கள் கொண்டு வந்த மாதிரி இப்போ ஈரோடு கிழக்கு தெருவில் பட்டி ஃபார்முலா கொண்டு வந்தீங்க. அன்றைக்கு பட்டி போட்டு பதினஞ்சு பதினாறு அமைச்சர்கள் வேலை செய்ய தயாராக இருக்கிறப்ப இங்கே நாற்பத்தி ரெண்டு உயிர் போயிருக்க. எங்கே போனாங்க அமைச்சர் முப்பத்தெட்டு பேர்? கேள்வி வைப்போமா இல்லையா? எங்கே போனாங்க துணை முதலமைச்சர்? கேள்வி வைப்போமா இல்லையா?
வந்து பார்த்தார்ல சார்.
யார் பார்த்துட்டு ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு போகிறது தேவையாங்க? துபாயிலேருந்து ரிட்டன் மறுபடியும் சார்ட்டர் ஃப்ளைட் எடுத்துகிட்டு வந்து பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு மறுபடியும் அதே சார்ட்டர் ஃப்ளைட்டில் துபாய் போகிறதுக்கு எனக்கு துணை முதலமைச்சர் தேவையா? அவன் துக்கத்தோடு பங்கெடுங்க. ஒரு நாற்பது பேர்ல அமைச்சர்ல நாலு நாலு அமைச்சர் அஞ்சு அமைச்சர்ல பிரித்து ஒரு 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 அமைச்சருக்கு அஞ்சு அஞ்சு குடும்பம் கொடுத்து அந்த குடும்பத்தில் என்ன நல்லது கெட்டது, அதுக்கு அந்த குடும்பத்துக்கு என்ன தேவைகள் இருக்கு, காசு பத்து லட்சம் கொடுத்தா எல்லாம் முடிஞ்சிருச்சா? நீங்க பத்து கோடி கொடுங்க, அந்த உயிரை உங்களால் திருப்பி வாங்க முடியுமாங்க? பத்து கோடி கொடுங்க, நான் சொல்றேன், உங்களால் உயிர் திருப்பி வாங்க முடியுமாங்க? ஒரு குடும்பத்தில் பழி சொல்லுங்க, அது எவ்வளோ பெரிய பழி சொல்லுது. எப்படிப்பா அவங்க குழந்தை இருந்தது, விஜயோடைய கூட்டத்துக்கு போய் இறந்துருச்சு. எப்படிப்பா அவங்க தாத்தா இருந்தார், எப்படிப்பா அவங்க அம்மா இருந்தார், விஜயை பார்க்க போனாங்க இறந்துட்டாங்க. எவ்வளோ பெரிய பழிச்சொல்லுது. அப்போ ஒரு விஷயம் தெளிவாக செஞ்சுக்கணும், ஒரு சிந்திக்கணும். இங்கே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் தெளிவாக கேள்விகளை முன்வைக்கிறார். அவர் எந்த இடத்துலையும் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட சொல்ல, எந்த இடத்துலையும் திமுக தான் திட்டமிட்டு இது செஞ்சதுன்னெலாம் சொல்லலை. இதெல்லாம் ஏன் திமுக செய்ய தவறியதுன்னு கேட்பாங்க. அதாங்க எதிர்கட்சி பணி.
எதிர்கட்சியினுடைய தலைவருடைய பணி என்ன? திமுக செய்யறதுக்கெல்லாம் தலையாட்டுறது அவங்க பணி. எங்களோட டவுட்டை கிளியர் பண்ண, ஏன் ஆம்புலன்ஸ் வந்துச்சு கேள்விக்கு பதில் இல்லை. ஏன் மூணு நாலு வாட்டி கரண்ட்டை கட் பண்ணி கட் பண்ணி ஆஃப் பண்ண? ஏன் உடனுக்குடன் வந்து ஒரு தனிநபர் ஆணையத்தை வைக்கிற? ஏன் நைட்டு எல்லாருக்கும் உடல் காவி பண்ண? ஏன் மறுநாள் காலையிலே போய் நிவாரணத் தொகையை கொடுத்து அந்த பிரச்சனையை மூடி மறைச்சு அவனை உடனே எரிக்கணும் இல்லை புதைக்கணும்னு உடனே ஏன் அந்த கண்டிஷன் பண்றீங்க? ஏன் இந்த அவசரம்? ஏன் இந்த அவசரம்? நீங்க அவசரமா செயல்படுங்கன்றதுக்காக மற்ற விஷயங்கள் இருக்கு, அதுல செயல்படுங்க. இதுல எதுக்கு இந்த அவசரத்தை காட்டுறீங்க? இதை தான் ஒரு கேள்வியா வைக்கிறாருங்க. அதுக்கு பதில் சொல்லுங்க தானே சொல்றோம். நம்ம நம்ம எதுவுமே சொல்லலையே. நாங்க வந்து நீங்க தான் செஞ்சீங்க, நீங்க செயல்படலாம் சொல்லல. தவெக லேட்டா வந்தது தப்புன்றதை குறிப்பிட்டிருக்கோம். குறிப்பிட்ட டைமுக்குள்ள அந்த தலைவர்கள் வர வேணுன்றதை அறிவுறுத்துறாங்க. எல்லா கட்சி தலைவரும் அறிவிக்கிறாங்க. வீக்கெண்டில் தான் பிரச்சாரம் பண்ணுறதை ஏற்றுக்க மாட்டோம், டெய்லி பிரச்சாரத்துக்கு வந்து மாற்றியமைங்கன்னு எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அது அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எங்களுடைய மாநில தலைவர் நயினார் அவரும் தெளிவாக சொல்லியிருக்காரு, இது எதுவும் சதி இருக்கிறது, ஏன் கரண்ட் கட் பண்ணி கட் பண்ணி ஆஃப் பண்ணாங்க, ஆம்புலன்ஸ் வந்தாங்க, செந்தில் பாலாஜி பேரை சொன்னோன்னா இங்கே ட்ரிகர் ஆக வேண்டிய காரணம் என்ன, இதற்கெல்லாம் பதில் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கு நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. ஆனால் இவர் சிபிஐ விசாரணை கேட்டுருவாங்கன்னு பயந்தானே டக்குன்னு தனிநபர் ஆணையத்தை நீங்கள் வைக்கிறீங்க. இப்போ கோர்ட்டில் போய் தான் அந்த விசாரணை வாங்கணும், வாங்குவோம்,
இப்போ சிபிஐ விசாரணை கண்டிப்பா வரும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இந்த தனிநபர் ஆணையம் வச்சுட்டாங்க, இது எப்படியும் பார்த்தோன்னா ரொம்ப நாள் ஆகுன்ற மாதிரி ஒரு கருத்தும் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக வரும்.
ஏன்னா அவங்க எடுத்தாங்கன்னா ரொம்ப ஒரு ஆறு ஏழு எட்டு மாசம் மேல போகும்.
எலெக்ஷன் வரையும் அது ஓடுங்க. தனிநபர் ஆணையன்றது இந்த இந்த பிரச்சனையை வந்து கூல் பண்ணுறதுக்கு தான். அது எலெக்ஷன் வரையும் ஓடும். எலெக்ஷன் அப்போ எதனா ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்து அதையும் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே பதிமூணு பேர் துப்பாக்கி சூட்டில் இறந்தவங்களுக்கு இந்த தனிநபர் அருணா ஜெகதீசன் பண்ண தான் பண்ணாங்க.
இவங்க தான் பண்ணாங்க.
அவங்க வந்து எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணோம், வேலையெல்லாம் வேலையை விட்டு அனுப்பணும் இவங்க ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அது இவங்க பண்ணவே இல்லை, இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. அந்த சுட்டவனுக்கு ரெண்டு பேர் பதவி உயர்வு கொடுத்தாங்க இந்த அரசாங்கம், சரிங்களா? அப்போ இவங்க கொடுக்குற அருணா ஜெகதீசன் கொடுக்குற இந்த தனிநபர் ஆணையத்தை வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அவ்வளோ காலக்கெடு கொடுப்பதற்கு எங்களுக்கு டைம் இல்லை. உடனடியாக சிபிஐ விசாரணை இது பண்ணி இதற்கானவர்கள் யார், இதற்கான நீங்கள் சொன்ன மாதிரி அன்வான்ட் பர்சன்ஸ் அங்கே யார் யாருன்னு ட்ரிகர் பண்ணாங்களா, இல்லை வந்து அந்த கட்சிக்கு சம்மந்தம் இல்லாமல் வேற கட்சியை சேர்ந்து உள்ளிருந்து ஒரு குட்டி குழப்பத்தை ஏற்படுத்தி நாற்பத்தி ரெண்டு உயிருக்கான பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான கண்டிஷனில் வந்தாங்களான்றதை சிபிஐ விசாரித்து அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும்.
அதுவும் சீக்கிரமா நடக்குமா சிபிஐ விசாரணை, இல்லை அதுவும் கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகுமா?
இல்லை, சிபிஐ விசாரணைன்றது அவங்க கையில் இருக்குது. அவங்க வந்து அக்யூரேட்டாக கிரவுண்ட் லெவல்லேருந்து போனாங்க. நீங்கள் அஜித்குமார்து இன் அண்ட் அவுட்டு போயிட்டு இருக்கு. ஆனால் கரெக்டான விசாரணை வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது எல்லாருக்குமே.